அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு கிளியும் கழுகும் இருக்குது. அந்த கிளி வந்து கழுகு கிட்ட தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்குது. நான் வந்து ரொம்ப அழகான பறவை, நான் வந்து ரொம்ப உயரமான இடத்துல தான் குடியிருப்பேன், நான் என்னால் வந்து எல்லா பறவைகளை விடவும் மேலே பறக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கிளி வந்து பேசிக்கிட்டே இருக்குது கழுகு கிட்ட. கழுகு கிட்ட கேட்குது, உன்னால் வந்து உயரமாக பறக்க முடியுமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு கழுகு சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, இல்லை உன் அளவுக்கு என்னால் பறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கழுகு போயிடுச்சு. அடுத்த நாள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அப்போது கழுகு கிட்ட கிளி கேட்குது, நீ வெட்டியாக தானே இருக்க, வா உனக்கு எப்படி உயரமாக பறக்கணும் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு இந்த கிளி கேட்குது. சரி அப்படின்ட்டு அந்த கழுகும் கூட போகுது. பறக்கிறாங்க பறக்கிறாங்க, ரொம்பவே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வேகமாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அளவுக்கு மேலே ஹைட்டுக்கு பறவை ரொம்ப ஹைட்டாக பறந்தாச்சு. அது ரொம்ப மூச்சு விட்டு மூச்சு வாங்கிட்டு ஒரு மரத்துக்கீழே போய் உக்காருது. கிளியும் அந்த கழுகும் உக்காடுறாங்க. அப்போது அந்த கிளி கேட்குது, கீழே குமிஞ்சு பார்த்தா அளவு கடந்த தூரம் ஹைட்டு. அப்போ வந்து கேட்குது, நீ உண்மையாலுமே திறமைசாலி தான். கிளி சொல்லுது, நீ உண்மையாலுமே திறமைசாலி தான் அப்படின்னு கழுகை பார்த்து சொல்லுது. அப்போ அது கழுகு கிட்ட சிரிச்சுக்கிட்டே இந்த பார்த்துட்டு இருக்குது கழுகு. அப்போது அந்த கிளி கேட்குது, உனக்கு எல்லா டேலண்ட்டும் இருந்தும் ஏன் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை? நான் உங்ககிட்ட கேட்டப்போ நீ வந்து தெரியாதுன்னு தானே சொன்ன அப்படின்னு. ஏன் திறமை என்ன அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கிட்டையும் நான் போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, எனக்கு தெரியும். நான் வந்து கழுகு, நீங்களாம் மழை பெஞ்சா ரெக்கை நனைஞ்சிருமேனு மரத்துக்கிட்ட ஒளிஞ்சிருவீங்க. ஆனால் நான் மட்டும் மழை மேகத்துக்கு மேலே போய் நின்று மே மழைத்துளி என் மேலே விழாத அளவுக்கு நான் புத்திசாலித்தனமாக நடந்துப்பேன். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து உங்ககிட்ட உங்களுக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நான் போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இன்னொன்று நீ புரிஞ்சுக்கோ, எல்லாத்துக்குமே எல்லாமே தெரிஞ்சிடாது. ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட த தகுதி தராதரம் இருக்குது. அதனால் இன்னுமே வந்து நீ யாருக்கிட்டேயும் நான் பெரிய ஆளுன்னு சொல்லி நீ சொல்லிக்கிட்டு இருக்காத. ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது, ஒவ்வொரு திறமை இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கழுகு கிளிக்கிட்ட சொல்லுது. அப்போ தான் அந்த கிளிக்கும் புரியுது, நான் இத்தனை நாளாக நான் ரொம்ப அழகு ரொம்ப பெருமையோடு பேசிகிட்டு இருந்தேன், இனிமே வந்து நான் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி தற்பெருமை பேச மாட்டேன் அப்படின்னு இந்த கிளி சொல்லியிருக்கு. இது மாதிரி தான் நம்மளுக்கும் ஒரு நமக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரியும். அந்த ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்ச உடனே நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு நாமளாக முடிவு பண்ணி யாரையும் மட்டம் தட்டாமல் அவங்க கூட சேர்ந்து ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் இருந்து ஏதாவது ஆலோசனை கேட்டால் மட்டும் சொல்லலாம். மற்றபடி தற்பெருமை பேசி நம்மளோட டைமையும் அவங்களோட நேரத்தையும் வீணாக்காமல் புத்திசாலித்தனமாக இருந்தால் நல்லது அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல் ஒரு நல்ல கதையோட மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.